பொதுமறை என்று நாங்கள் சொல்லி வருகிறோம்.
நான் காஞ்சிபுரத்தில் பணிபுரிகின்ற காலத்தில் பைபிள் படித்தேன். ரிட்டையர்ட் ஆனதுக்கப்புறம் Quran படிக்க வேண்டும் என்று கேட்டேன். மறுநாளே சென்னையிலிருந்து தாங்கள் அனுப்பி வைத்தீர். அதற்கும் நன்றி சொல்கிறேன். முதலில் மார்க்கம் என்றால் என்ன, மதம் என்றால் என்ன, விளக்கம் தேவை.
மார்க்கத்துக்கும் மதத்துக்கும் உண்டான வேறுபாடு என்னன்னு கேட்கிறாங்க. ஏன் கேட்கிறாங்கன்னா, Islam த்தை பத்தி சொல்லும் பொழுதெல்லாம் இஸ்லாமிய மார்க்கம் என்று சொல்லுகிறோம். மத்த மத்தவங்களை பத்தி சொல்லும் பொழுதெல்லாம் இந்து மதம், கிறிஸ்தவ மதம் என்ற வார்த்தையில சொல்லப்படுகிறது. ரெண்டுக்கும் உண்டான வேறுபாடு என்ன? மதம் என்று சொன்னாலே கடவுளை மையப்படுத்திய சித்தாந்தத்தின் தொகுப்பிற்கு பெயர் மதம். சமூக அடிப்படையிலும் சரி, ஆக்ஸ்போர்ட் டிக்ஷனரி சொல்லக்கூடிய விளக்கத்தின் அடிப்படையிலும் சரி, மதம் என்று சொன்னால் ஒரு கடவுளை மையப்படுத்தி, மறைபொருள் ஒன்றை மையப்படுத்தி, நம்ம எல்லாம் ஆட்டுவிக்கிற சக்தி ஒன்று இருக்கிறது என்ற ஒரு பவர்ஃபுல் சக்தியை மையப்படுத்தி உருவாக்கப்பட்டிருக்கிற சித்தாந்த தொகுப்பிற்கு பெயர் மதம். இதுதான் சொல்லப்படுகிற, நாமும் ஏற்றுக்கொண்டிருக்கிற அகராதிகளும் சொல்லக்கூடிய விளக்கம் இதுதான். இந்த மதம் என்ற இலக்கணத்தின்படி எல்லாமே மதம் தான். Islam உம் மதம் தான். ஏன்னா Islam த்திலையும் கடவுள் நம்பிக்கை இருக்கிறது. கடவுளை சுற்றி பல்வேறு சித்தாந்தங்கள் உருவாக்கப்பட்டு மக்களுக்கு சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. இந்து மதத்திலையும் அப்படித்தான் இருக்கிறது, கிறிஸ்தவ மதத்திலையும் அப்படித்தான் இருக்கிறது, பௌத்தத்திலையும் இருக்கிறது. அப்ப நாம காணக்கூடிய எல்லா இந்த மத நம்பிக்கை, கடவுள் நம்பிக்கை சார்ந்த எல்லா இடங்களிலுமே எல்லாருக்குமே மதம் என்பதை பொருத்தி பார்க்கலாம். ஆனா நாங்க அந்த வார்த்தையை பயன்படுத்தாம, அதையும் பயன்படுத்துவோம் சில நேரங்களில் தேவைப்படும் போது ரொம்ப அரிதாக பயன்படுத்துவோமே தவிர பெரும்பாலும் மார்க்கம் என்ற சொல்லைத்தான் பயன்படுத்துகிறோம். ஏன்னு கேட்டா மார்க்கம் என்றால் வழி என்ற அர்த்தம். பஸ் ஸ்டாண்ட்ல எழுதி போட்டிருக்கிறாங்கல்ல, மதுரை மார்க்கமாக, சென்னை மார்க்கமாக, சென்னை வழியாக புரிஞ்சுக்கிறோம்ல. இதை Islam த்தை பொறுத்த வரைக்கும் அது ஒரு வழிமுறை. வெறுமனே கடவுள் எப்படி என்பதை மட்டுமே சொல்லிவிட்டு கடவுளுக்கு செய்ய வேண்டிய வழிபாடு என்ன அதை மட்டுமே சொல்லி முடிச்சுக்கிற வழிமுறை இல்லை Islam த்துல. அதை தாண்டி ஒவ்வொரு ஸ்டெப்பை பத்தியும் பேசு. நீங்க கடையில போய் வியாபாரம் பண்ணுனா எப்படி வியாபாரம் பண்ணணும், அதுக்கு பெரிய ரூல் போட்டு வச்சிருக்கு Islam. அது மாதிரி ரூலை நீங்க எல்லா மதத்திலையும் பார்க்க இயலாது. மனைவி இடத்துல குடும்பம் நடத்துறீங்க, எப்படி குடும்பம் நடத்தணும் அதுக்கு ஒரு ரூல் இருக்கிறது. குழந்தை பிறந்துருச்சு, குழந்தை பிறந்தா குழந்தை எப்படி வளர்க்கிறது அதுக்கு ஒரு ரூல் இருக்கிறது. நீங்க ஆட்சி தலைவர் ஆயிட்டீங்க, எப்படி சட்டம் போடணும் எப்படி தண்டிக்கணும் அதுக்கு ரூல் இருக்கிறது. நீங்க கழிவு அகற்றுவதற்காக கழிவறைக்கு போறீங்க, அங்க கூட Islam வரும். ஒண்ணுக்கு இருக்க போறோம்னு வச்சுக்குவோம், எப்படி ஒண்ணுக்கு இருக்கணும், எப்படி சுத்தப்படுத்தணும், அதுல இருந்து அந்த சமூகத்தை எப்படி பாதுகாக்கணும். கழிவு தானே, எங்கிட்டு வேணாலும் திறந்து விட்டுருவோம், திறந்து விட்டுறாதப்பா சமூகத்துக்கு நிறைய கேடு வந்துரும், கிருமிகள் உருவாகும், நோய் நொடிகள் ஏற்பட்டுரும். அதனால ஒரு சிறுநீர் கழிக்க போகிறாய் என்றால் எந்த இடத்துல சிறுநீர் கழிக்கிறது, எப்படிப்பட்ட இடத்துல கழிக்க கூடாது, எறும்பு புத்துல சிறுநீர் கழிக்காத, மரத்தின் நிழலுக்கு கீழே சிறுநீர் கழிக்காத, இப்படி எல்லாம் எதை எடுத்தாலும் சரி ஒண்ணு ஒண்ணுக்கு ரூலை வகுத்து கொடுத்து சாப்பிடுறது, தூங்குறது, படுக்கையில போய் படுக்கை விரிச்சு படுக்கிறவங்கள எல்லாரும் சும்மா சாதாரணமா படுத்துக்கிட்டு இருப்போம். Islam அதை கூட சொல்லும், படுக்கையை விரிக்கும் போது எப்படி விரிக்கிறது, சும்மா விரிச்சு விட்டுறாத, உதறணும். அது ஒரு ரூல், சட்டமாகவே நடைமுறையில செய்யறது செய்து கொண்டிருப்போம் பல விஷயங்களை. ஆனால் சட்டமாக போட்டு இதை இப்படித்தான் செய்ய வேண்டும் என்று எங்காவது சொல்லப்பட்டிருக்கிறதான்னு பாத்தீங்கன்னா எங்கேயுமே சொல்லப்பட்டிருக்காது. எந்த மதத்திலையுமே மத வழிபாடுகளும் சித்தாந்தங்களும் இருக்கும், கடவுள் நம்பிக்கை இருக்கும், கடவுளுக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் இருக்கும். அத்தோட முடிஞ்சு போயிருமே தவிர ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஒண்ணு ஒன்னையும் கவனித்து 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 இதை எப்படி ஃபாலோ பண்றது, அதை எப்படி ஃபாலோ பண்றது என்பதை சொல்லிக் கொடுக்கிற ஒரு வழிகாட்டி புத்தகமாக, வழிகாட்டியாக Islam திகழ்கிற காரணத்தினால் Islam த்தினை நாங்கள் மார்க்கம் என்ற வார்த்தையில் குறிப்பிட்டு